ஒரு நாள் அஞ்சனா தேவி வீட்டுல இல்லாத நேரத்துல ஆஞ்சநேயருக்கு ரொம்பவே பசியாக இருந்துச்சு. அந்த நேரத்துல வானத்துல சூரியன் உதயமாகிட்டு இருந்துச்சு. அவரு சூரியனை பழமா நினைச்சாரு. அதனை பிடிக்கிறதுக்காக வானத்துல பறக்க ஆரம்பிச்சாரு. அன்னைக்குதான் சூரிய கிரகணம். சூரியனை பிடிப்பதற்காக ராகுவும் வந்துட்டு இருந்தாரு. அதே நேரத்துல ஆஞ்சநேயரும் வராரு இல்லையா? இத பார்த்த ராகுக்கு சந்தேகமா இருந்துச்சு, குழப்பமாகவும் இருந்துச்சு. அதனால தேவேந்திரன் கிட்ட போறாரு. தேவேந்திரன் கிட்ட நடந்ததை எல்லாத்தையும் சொல்றாரு. தேவேந்திரனும் ராகுவும் ஆஞ்சநேயரை பார்க்க போறாங்க. அந்த நேரத்துல ஆஞ்சநேயர் மேகமண்டலத்தெல்லாம் கடந்தாச்சு, சூரியனை நெருங்கிட்டு இருக்காரு. இத பார்த்த இந்திரனுக்கு அதிர்ச்சி ஆகிடுச்சு. இந்த குழந்தை சூரியனை நெருங்கினால் எரிந்து சாம்பலாகி விடுமே, அது மட்டும் இல்லாம உலகத்துக்கும் பெரும் கேடாச்சே அப்படின்னு பயந்தாரு. இந்திரனுக்கு ஆஞ்சநேயனை எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிற வழி தெரியவே இல்லை. அதனால அவரு தன்னுடைய கையில இருந்த வஜ்ராயுதத்தை எடுத்து ஆஞ்சநேயர் மேல வீசினாரு. அந்த வஜ்ராயுதம் ஆஞ்சநேயருடைய முகத்தாடையை தாக்க அவர் பெரிய சத்தத்தோட பூமியில வந்து விழுந்தாரு. இத பார்த்த வாயு பகவான் துடி துடித்து போனாரு. தன்னுடைய மகன் வஜ்ராயுதத்தால தாக்கப்பட்டதற்கு இந்திரன் மேல ரொம்பவே கோபமா இருந்தாரு. கீழே விழுந்த தன்னுடைய குழந்தையை எடுத்துக்கொண்டு ஒரு குகைக்குள்ளால போனாரு. தனக்கிருந்த கோபத்தை வெளிப்படுத்த வாயு பகவான் மூ உலகிலும் வாயுவின்றி சுவாசிக்க முடியாமல் திணற வைக்கிறாரு. தேவர்கள் எல்லாருமே ரொம்பவே பயந்துட்டாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து பிரம்மதேவர் கிட்ட போய் நிலைமையை எடுத்து கூறினாங்க. பிரம்மதேவனுக்கு நடந்தது எல்லாமே தெரிஞ்சிச்சு. அவர் தேவர்களோடு வாயு பகவான் இருந்த அந்த குகைக்கு வந்தாரு. வாயு தேவா, இது என்ன விபரீதம் அப்படின்னு பிரம்மர் கேட்கிறாரு. பாருங்கள் என் மகனுக்கு நேர்ந்த கதியை அப்படின்னு வாயு தேவர் காட்டுறாரு. ஒன்றும் ஆகவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தடவி கொடுக்கிறாரு பிரம்மதேவர். உடனே ஆஞ்சநேயருக்கு உயிர் வந்துடுச்சு. ஆனாலும் வஜ்ராயுதம் தாக்கப்பட்டதால் கன்னம் குறுகியே இருந்துச்சு. இதனாலதான் அவருக்கு அனுமன் அப்படிங்கிற பெயரும் வந்துச்சு. தன்னுடைய மகன் தான் உயிர் பிழைச்சிட்டான் இல்லையா, அதனால வாயு பகவான் மூ உலகத்திற்கும் வாயுவை செல்ல அனுமதிக்கிறாரு. அங்கே எல்லா தேவர்களுமே இருந்தாங்க இல்லையா. தேவேந்திரன் முதல்ல முன் வந்தாரு. தன்னுடைய கழுத்துல இருந்த தங்க தாமரை மாலையை எடுத்து அனுமன் கழுத்துல போட்டு விட்டாரு. என்னுடைய வஜ்ராயுதத்தால உனக்கு எந்த தீங்கும் இனி ஏற்படாது அப்படின்னு வரமளிக்கிறாரு.